வணக்கம் நண்பர்களே. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லும் கதை ஒன்று இருக்கு. அதில் அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒரு அம்மா தனக்கு 4 குழந்தைக இருக்குது அப்படின்னா, ஒவ்வொரு குழந்தைக்கும் என்ன பிடிக்கும், அதை எது சாப்பிடும், அதுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு விதமாக சமைச்சு தருவாங்க. ஒரு குழந்தைக்கு வந்து குழம்பு பிடிக்கும், இன்னொரு குழந்தைக்கு ஒரு குறிப்பிட்ட பொரியல் பிடிச்சிருக்கலாம், இன்னொரு குழந்தைக்கு ஒரு பழம் பிடிக்கலாம், சொல்ல முடியாது நம்மளுக்கு. அதை போல தான் ஒரு குருவும் தன்னை தேடி வருபவர்களுக்கு உண்மையில் என்ன தேவைன்னு கண்டறிந்து அதன்படி அவர்களுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லுவார். உண்மையில் அருமையான கதை. ஆனால் நிதர்சனத்தில் இது எந்த அளவு சாத்தியம்னு யோசிச்சு பார்க்கணும். கொஞ்சம் கவனித்து பார்த்தோம்னா, 4 குழந்தைகள் இருந்தால் ஒரு அம்மா அந்த 4 குழந்தைகளும் சமமான நடத்த மாட்டாங்க. ஒரு குழந்தை சமத்து குழந்தையா இருக்கும், சொல்கிற பேச்செல்லாம் கேட்கும். இன்னொரு குழந்தை முரண்டு பிடிக்கிறதா இருக்கும், இன்னொரு குழந்தை சிடுமூஞ்சியாக இருக்கலாம். இப்போ சமத்தாக இருக்கிற குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அம்மா சொல்கிறத கேட்டு அம்மாவுக்கு உதவிட்டுருக்கும். மற்ற குழந்தைங்க சொல் பேச்சு கேட்காம ஆடிக்கிட்டு இருந்தது அப்படின்னா அம்மாவுக்கு இயல்பாகவே அந்த நல்ல பிள்ளை மீது தான் பிரியம் அதிகமாக இருக்கும். இப்படி ஒரு அம்மாவுக்கே வந்து தன்னோட குழந்தைகள் மீது அவங்க காட்டும் அன்பில் வெவ்வேறு விதங்களில் இருக்கும்போது ஒரு குருவால் எப்படி எல்லோருக்கும் உதவ முடியும்? இது ஒரு முக்கியமான பிரச்சனை. கொஞ்சம் கவனித்து பார்த்தோம் அப்படின்னா, நாம் யாருமே முட்டாள்கள் கிடையாது. நம்ம எல்லோருக்குமே அறிவு இருக்குது, அனுபவம் இருக்குது. நம்மளுக்கு 20 வயசாக இருக்கலாம், 60 வயசாக இருக்கலாம். அந்த 20 வயசு 60 வயசு நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படின்னா ஏதோ அடிப்படையில் தான் அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்திருக்கோம். அதன் அடிப்படையில் நமக்கு சில புரிதல்கள் இருக்கும். அதன் அடிப்படையில் நம்மளுக்கு இது சரி, இது தவறுன்னு சில எண்ணங்கள் இருக்கும். இதெல்லாம் பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையை வாழ்வோம், மற்றவர்களை அணுகுவோம். அப்போது ஒருவர் இப்போ என்னைய எடுத்துக்கிட்டால் நான் இதை பேசுகிறேன் அப்படின்னா இதை யார் வேணாலும் கேட்க முடியும். ஏன்னா இப்போ இது இணையத்தில் இருக்குது, ஒரு பொது வெளியில் இருக்குது. இவங்க தான் கேட்கணும், இப்படி தான் கேட்கணும்னு நான் எதுவும் கட்டாயப்படுத்த முடியாது. என் மனசில் இருக்கிறத நான் வெளிப்படுத்துகிறேன். அவர் புரிஞ்சுக்கிறது ஒவ்வொருவரும் அவங்களுடைய அனுபவம், அறிவு, அவர்களுடைய தேவை, தேடல் போன்றவற்றுக்கு ஏற்ற மாதிரி புரிஞ்சுக்குவீங்க. ஒரு சிலருக்கு இந்த வார்த்தைகள் ஆறுதல் தருவதாக இருக்கலாம், இதம் தருவதாக இருக்கலாம், ஒரு தைரியம், உற்சாகம், உத்வேகம் தருவதாக இருக்கலாம். சில பேருக்கு எரிச்சல் வரலாம், கோபம் வரலாம். இது எல்லாமே சாத்தியம்தான். நமக்குள்ள என்ன இருக்கோ அதை தான் நாம் மற்றவர்களிடம் பார்ப்போம்.
இப்போ நான் பேசுகிறது தமிழ்னு எப்படி தெரியும்? தமிழ் தெரிஞ்சவங்களுக்கு தான் இது தமிழ்னு தெரியும். தமிழ்னா என்னன்னே தெரியாத ஒருத்தருக்கு இது என்ன மொழின்னு தெரியாது, நான் என்ன பேசுகிறேன்னு தெரியாது. அதை போல தான் ஒரு குரு என்பவர், ஒரு ஞானி என்பவர் வந்து ஒரு கண்ணாடியை போல. அவர்கிட்ட நம்ம மனசில் என்ன இருக்குன்னு நாம் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். பொதுவாக சொல்லுவாங்க, குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று அப்படிம்பாங்க. ஒரு ஞானி என்பவர் குழந்தையை போலன்னு சொல்லுவாங்க. ஏன்னா குழந்தைக்குன்னு தனக்குன்னு எதுவும் விருப்பு வெறுப்பு இருக்காது, எதையும் மனசில் வச்சிக்காது, ரொம்ப எளிமையாக இயல்பாக இருக்கும். அதை போன்றவர் தான் ஞானியும். அவருக்குன்னு பெரிய உள்நோக்கம் கிடையாது. வாழ்க்கை இப்படி தான் வாழணும், இதுதான் சரி அப்படின்லாம் எந்த திட்டவட்டமான வரையறையும் இருக்காது. அதே சமயம் முட்டாள்களைப் போல, எதுவும் தெரியாதவர்களைப் போல கண்டபடி வாழவும் மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்குன்னு ஒரு தெளிவு இருக்கும். வாழ்க்கை எப்படி வேணாலாம் வாழலாம் அப்படிங்கும்போது எப்படி வாழ்கிறோங்கிற தெளிவு நம்மளுக்கு இருக்கணும். அதுதான் உண்மையில் ஞானம். அந்த அடிப்படையில் நம்ம எல்லோருமே வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் நானாக இருக்கேன்னா, நான் என்னுடைய புரிதலின் அடிப்படையில் வாழ்க்கை இப்படி தான் வாழணும்னு நான் மேற்கொண்ட முடிவுகள், நான் எடுத்த எடுக்காத முடிவுகளின் அடிப்படையில் இந்த வாழ்க்கை இருக்குது. அதனால தான் நான் இப்படி இருக்கேன். அதை போல தான் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன புரிஞ்சுது, என்ன புரியலங்கிற அடிப்படையில் உங்கள் வாழ்க்கை இருக்குது. இப்போ இந்த காணொளி மூலமாக நம்ம எல்லோரும் ஒரு தொடர்பு கொள்கிறோம். ஒரு பேருந்தில் செல்கிற மாதிரி தான். இது பேருந்து வருது, 50 பேர் பேருந்தில் ஏறுறோம் அப்படின்னா அந்த 50 பேரும் ஒரு ஊருக்கு வந்திருக்கோம், வெவ்வேறு காரணங்களுக்காக வந்திருப்போம். இப்போது ஒரு பேருந்தில் ஏறி ஒரு இடத்துக்கு செல்கிறோம். அதை போல தான் இந்த காணொலியும். இதை கேட்குற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா புரிஞ்சிக்கலாம். இப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்கிறது உங்களுக்கு மட்டுமே உரியது. அது சரியா தவறா, உண்மையா பொய்யாங்கிறது நீங்கள் தான் முடிவு செய்யணும். முன்னே சொன்னது போல் இது ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கலாம், ஒருத்தருக்கு பிடிக்காம போகலாம். அது எது உண்மை? ஒரு பறவையை பார்க்குறோம், ஒருவர் அதை பார்த்துட்டு காக்காங்கிறாரு, இன்னொருத்தர் மயில்ங்கிறாருன்னு வச்சுக்கோங்க. எது உண்மை? நாம் பார்த்து பரிசோதித்து நம்ம வந்து அதை முடிவு செய்யணும். அதனால தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, எப்பொருள் யார் வார் வார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ஆனா என்ன அர்த்தம்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா சொல்லலாம். ஈவன் நம்மளே ஒரு பொருளை வெவ்வேறு விதங்களில் பார்க்கலாம். காலையில் ஒரு பொருளை பார்த்தோம்னா, நம்ம மகிழ்ச்சியாக இருந்தோம்னா அந்த பொருள் வேறு மாதிரி நம்மளுக்கு தோணும். நம்ம கோபத்தில் எரிச்சலில் இருந்தோம்னா அந்த பொருள் வேறு மாதிரி நம்மளுக்கு தோணும். நம்ம தூக்க கலக்கத்தில் டயர்டாக இருந்தோம்னா அந்த பொருள் வேறு மாதிரி நம்மளுக்கு தோணும். ஸோ வாழ்க்கையை, மனிதர்களை நாமளே வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு மாதிரி புரிஞ்சுக்குவோம். அப்போது வாழ்க்கையை பற்றி, நம்மை பற்றி, மற்றவர்களை பற்றி நம்முடைய புரிதல் எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெளிவாக இருக்கணும். இப்போ இதற்குத்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குருவும் ஞானி போன்றவர்கள் வழிகாட்டுவார்கள். ஏன்னா அவங்க வந்து வாழ்க்கையை எப்படி பார்க்குறாங்க, எப்படி புரிந்து கொள்கிறாங்க, எப்படி அணுகிறாங்கங்கிறத கவனிப்பதன் மூலமாக நாம் நம்மை பற்றி புரிந்து கொள்ள முடியும். அதற்கு மேல் ஒரு குருவோ வழிகாட்டியோ வேறு எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா அடிப்படையில் அவர்களும் மனிதர்கள் தான், யாருமே மகான்கள் கிடையாது. மனிதர்கள் எல்லோருக்குள்ளேயுமே ஏதாவது ஒரு குறை இருக்கும். அந்த குறையை பூர்த்தி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு தான் வாழ்க்கை. குறையே இல்லைன்னா நம்ம வாழணுங்கிற அவசியமே இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏதோ ஒரு குறை இருக்குன்னா அந்த குறை எப்படி போக்குறது, அதற்காக நாம் மேற்கொள்ளும் முயற்சிகள் மூலமாக நாம் வளர்வோம். அதன் மூலமாக நாம் வாழ்க்கையை வாழ்வோம். இப்போ வாழ்க்கை என்பது பார்த்திங்கன்னா வளர்ந்து கொண்டே இருக்கணும். வளர்ச்சிங்கிறது மாற்றம், நாம் மாறிக்கொண்டே இருக்கணும். இதுதான் நாம் இப்படி தான் இருப்போம்னு ஒரு நிலையான உறுதியான முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு மேல் நம்மால் வளர முடியாது. அப்போது நாம் சரியாக நம்ம வாழ்க்கையை வாழ முடியாது. இதையெல்லாம் சொல்வது எளிது, அதை வாழ்க்கையில் எப்படி கடைப்பிடிக்கங்கிறது ஒவ்வொரு தனி மனிதரும் தானாக மேற்கொள்ள வேண்டிய முடிவு. ஏன்னா நம்ம ஒவ்வொருவருக்கும் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம வெவ்வேறு காலகட்டத்தில் இருப்போம். முன்னரே சொன்னது போல் நம்முடைய அறிவு, அனுபவம் போன்றவை வேறு, நம்முடைய வாழ்க்கை பின்புலம் வேறு, வாழ்க்கையில் நம்மளுக்கு என்ன வேணும், எப்படி வாழணும், இதெல்லாமே நம்ம ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு விதமான முடிவுகள் இருக்கும். அதையெல்லாம் கவனித்து சரி செய்து புரிந்து கொண்டு வாழணும். அது எளிதான காரியம் கிடையாது. வாழ்க்கையை வந்து நம்ம ஒரு காலேஜில் போய் படிச்சுட்டு அப்புறமா வாழ முடியாது. வாழ்க்கையை வந்து வாழ்வதன் மூலமாக தான் வாழ நாம் கற்றுக்கொள்ள முடியும். அப்போ நிறைய தவறுகள் செய்வோம், காயங்கள் படுவோம், பிறரை காயப்படுத்துவோம். வேறு வழி இல்லை, அப்படிதான் நம்ம வளர்ந்தாகணும். ஆனால் இதில் நாம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம் எதை செஞ்சாலும் அதில் உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். இன்றைய சிக்கலே அதுதான். இப்போ முன்னாடி அந்த கதை சொன்ன மாதிரியே ஒரு அம்மா 4 குழந்தைகளை பராமரிக்கணும் அப்படின்னா அந்த அம்மாவும் அந்த குழந்தைகளுக்கு உண்மையாக இருக்கணும், அந்த குழந்தைகளும் அம்மாவுக்கு உண்மையாக இருக்கணும்.
அந்த அம்மா வந்து குழந்தைகளை ஏமாற்றி நாடகம் ஆடினாங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் அம்மாவை நம்பாது. அதே போல் குழந்தைகள் தன்னை ஏமாற்றுதுன்னு தெரிஞ்சால் அந்த அம்மாவும் அந்த குழந்தைகளை மதிக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வெறுமனே கதையில் சொல்லலாம், அம்மா என்பவள் அன்பின் வடிவம், கடவுளின் உருவம்லாம் சொல்வது எளிது. ஆனால் யதார்த்தத்தில் பார்த்தீங்கன்னா அது உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா அம்மா என்பவளும் ஒரு மனுஷி, அவங்களுக்கும் ஒரு தனி வாழ்க்கை இருக்குது, அவங்களுக்கும் விருப்பு வெறுப்புகள் இருக்குது, அவங்களும் ஒரு மனிதர் தான், அவங்களுக்குள்ளேயே நிறைய குறைகள் இருக்கும். இப்போது எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவோ சரி, அப்பா சரி, அண்ணன், தம்பி, தங்கச்சி, சித்தப்பா, பெரியப்பா, ஆசிரியர், வழிகாட்டி, ஆசான், எல்லாருமே நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழ கற்றுக்கணும். அதுக்கான முழு பொறுப்பும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ அதற்கு வந்து காலங்காலமாக பல்வேறு ஞானிகள், ஆசிரியர்கள், வழிகாட்டிகள் வெவ்வேறு விதங்களில் வாழ்க்கையை பற்றி விலாவாரியாக பேசியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. புத்தர் ஒரு கோணத்தில் வாழ்க்கையை பற்றி பேசியிருக்காரு, இயேசு ஒரு கோணத்தில் சொல்லியிருக்காரு, அதற்கு முன்னால் லாவோட்சு வேறு மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்முடைய மரபுகளே ஏகப்பட்ட ஆசிரியர்கள், ஞானிகள், வழிகாட்டிகள் இருந்திருக்காங்க. ஆனால் நாம் என்ன கற்றுக்கிட்டோம், என்ன புரிஞ்சுக்கிட்டோம், எப்படி நம்ம வாழ்க்கையை வாழ்கிறோன்னு கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா நாம் எப்படி வாழ்கிறோன்னுங்கிறத கவனிக்காமல் மற்றவங்க எப்படி வாழ்கிறாங்கங்கிறத நம்ம நிறைய பேர் கவனிக்கிறோம். ஏன்னா நம்ம எல்லோருக்குள்ளேயுமே வாழ்க்கை குறித்து ஒரு பயம் இருக்குது, மற்ற மனிதர்களை குறித்து ஒரு பயம் இருக்குது. அடுத்தவர் அவருக்குள்ளே என்ன வச்சிருக்காரோ, என்ன செய்வாரோ, என்ன சொல்லுவாரோன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஒருவர் நல்லவர் அப்படின்னா அவர்கிட்ட போய் அவரோட பழக விரும்புகிறோம். ஏன்னா அதன் மூலமாக நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு துணை கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி தானே அவரும் எதிர்பார்ப்பார் இல்லையா? இப்போ இன்னொருவரை நாம் அணுகிறோம் அப்படின்னா அவர் உண்மையாக இருக்கணும், நல்லவராக இருக்கணும்னு நாம் எதிர்பார்க்குற மாதிரி நாம் உண்மையாக இருக்கணும், நல்லவராக இருக்கணும் அவங்களும் எதிர்பார்ப்பாங்க இல்லையா? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு நவீன காலகட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கடந்த கால கட்டத்தை காட்டிலும் நம்ம இன்னைக்கு பலரும் நிறைய படிச்சிருக்கோம், வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம என்ன கற்றுக்கிறோம், எப்படி வாழ்கிறோம்? முன்ன எப்போதை காட்டிலும் இன்னும் பொறுப்பாக வாழும் கடமை நம்ம எல்லோருக்கும் இன்று இருக்குது. ஏன்னா கடந்த காலத்தில் எங்கள் அப்பா அப்படி சொன்னார், எங்கள் தாத்தா அப்படி சொன்னார், எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். இன்றைக்கெல்லாம் அப்படிலாம் சொல்லிட்டுனா யாரும் மதிக்க மாட்டாங்க.
ஏன்னா இன்றைக்கு நாம் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை சூழலில் நம்ம வாழலை. நம்முடைய வாழ்க்கையை சரியாக வாழும் பொறுப்பு நம்ம எல்லோருக்குமே இருக்குது. இப்போ அதன் அடிப்படையில் தான் நான் என்னுடைய புரிதல்களை முன்வைப்பதற்காக, மற்றவர்களுக்கு உதவுவதற்காக, வழிகாட்டுவதற்காக இந்த காணொலிகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதுவரை என்ன ஃபாலோ பண்ணிக்கிறவங்க கவனிச்சிருக்கலாம், நான் பல்வேறு விஷயங்களை பல கோணங்களில் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். 2000 பதிவுகளுக்கு மேலே எழுதி இருக்கேன். உண்மையிலேயே வாழ்க்கை மேலே அக்கறை இருக்கிறவங்க, நன்றாக வாழணும்னு கற்றுக்கொள்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா காணொலியில் மட்டும் கேட்பாங்க, எழுத்தையும் வாசித்தாதான் சரியாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நாம் யாருமே நம்மளுடைய வாழ்க்கைக்கு இந்த முக்கியத்துவம் தருவது கிடையாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம சீரியஸாக எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம வாழ்க்கை முக்கியம்னு நம்ம நினச்சோம்னா இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்க மாட்டோம். இன்னும் பொறுப்போடு வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். இது ஏன் குறிப்பாக சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா எனக்குள்ளே இருக்கிற பல விஷயங்களை நான் எப்படி வெளிப்படுத்துவதுன்னு தெரியாமல் திணறிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதன் அடிப்படையில் தான் வந்து ஒரு படிவத்தை உருவாக்கியிருந்தேன். அதன் மூலமாக யாராவது கேள்வி கேட்டால் அந்த கேள்விகளுக்கு எப்படி பதில் சொல்லலாம்னு யோசித்து அதன் அடிப்படையில் காணொலிகளை உருவாக்கினேன். கமெண்ட்டுகளை உருவாக்கி அலோவ் பண்ணியிருந்தேன். அதன் மூலமாக நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க, எந்த காணொலி சரியாக வருது, எப்படி பேசுனா எளிதாக புரிந்து கொள்ளும்படி இருக்குன்னெல்லாம் புரிந்து கொண்டு காணொலிகளை உருவாக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் கவனித்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா, பெரும்பாலானவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி ஒரு போலியாக தான் தங்களை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சொல்ல கமெண்ட்டுகளில் சொல்லும் பல விஷயங்கள், படிவங்களில் சொல்லும் பல விஷயங்கள் எவ்வளவு பொய்ன்னு எனக்கு தெரியும். நான் வந்து சும்மா உட்காந்து விளையாட்டுக்காக இதை செஞ்சுக்கிட்டு இருக்கல. நான் உளவியல் ஆழமாக கற்றிருக்கிறேன், ஆன்மீகத்தில் ஆழமாக பயிற்சி எடுத்திருக்கேன், தத்துவத்தை விரிவாக பயின்றிருக்கேன், பல்வேறு ஆன்மீக வழிமுறைகளை கற்றிருக்கேன், தியான வழிமுறைகளை பயிற்சி செஞ்சுருக்கேன். ஸோ என்னுடைய பரப்பு வந்து மிகவும் பெரியது. நீங்கள் என்னுடைய எழுத்தை வாசிச்சீங்கன்னா என்னுடைய வீச்சு என்னன்னு தெரியும். நான் என்னை வந்து ஜெய கிருஷ்ணமூர்த்தியும் ஓஷோடனும் ஒப்பிட்டு கொள்கிறேன். அப்படின்னா முதல்ல ஓஷோனா யாருன்னு தெரியணும், ஜெய கிருஷ்ணமூர்த்தினா யாருன்னு தெரியணும், ஏன் நான் அவங்களோட என்னை ஒப்பிட்டு கொள்கிறேன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ ஓஷோவையும் ஜெய கிருஷ்ணமூர்த்தியும் தெரிலன்னா அட்லீஸ்ட் அவங்கள பற்றி நான் என்ன எழுதியிருக்கேன், எதன் அடிப்படையில் நான் என்ன அவங்களோட ஒப்பிடுறேன்னாலும் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் என்ன நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதன் பிறகு என்னை நீங்கள் அணுகுனீங்கன்னா தான் அதில் ஒரு நேர்மை இருக்கும், ஒரு உண்மை இருக்கும். ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா, யூடியூப்பில் ஏதோ ரெக்கமெண்ட் பண்ணுது, உடனே ஏதோ ஒரு காணொலியை பார்த்துட்டு உடனே ஏதோ ஒன்று மனசில் வச்சுக்கிட்டு எங்கிட்ட வந்து ஏதாவது கேள்வி கேட்குறீங்க, என்னை தொடர்பு கொள்ள பார்க்குறீங்க.
நானும் வந்து என்னுடைய நேரத்தை செலவழித்து நிறைய சிந்திச்சு உங்களுக்கு உதவுவதற்காக பல விதங்களில் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் கொஞ்சமாக யோசித்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் எவ்வளோ முட்டாள்தனம்னு தோணுது. ஏன்னா நான் உதவுறேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒவ்வொருவரும் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு விதமாக தங்களுடைய தேவைகளை வெளிப்படுத்தி அப்படியே நைஸாக வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை அப்படியே எங்கிட்டேருந்து பிடுங்க பார்க்குறீங்க. எப்படி வந்து ஒரு குழந்தைக்கு சாக்லேட் வேணும்னே பெரியவங்களை அப்படியே கொஞ்சி கொலாவி அவங்ககிட்ட நைஸாக பேசி சாக்லேட் வாங்கிக்குமோ அதே போல் இதை வந்து கொஞ்சம் நினச்சாலே கொஞ்சம் அசிங்கமாக இருக்கு உண்மையை சொல்லப்போனால். ஏன்னா நம்ம எல்லோருமே வந்து வயதில் பெரியவர்கள், எல்லோருமே 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் பெரும்பாலும் இது கேட்குறவங்க. அப்படின்னா ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நாம் பெரியவர்கள், நம்முடைய என்ன முடிவு எடுக்கிறோம், எப்படி வாழ்கிறோங்கிறது நம்முடைய முடிவு. அப்படின்னா நம்ம எப்படி பேசுகிறோம், யார்கிட்ட எப்படி பழகிறோங்கிறது நம்முடைய தேர்வு. அதற்கு நாம் முதல்ல பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டும். அதை பொறுப்பெடுத்துக்காம சின்ன குழந்தைங்க மாதிரி ஆளுக்கு ஏற்ற மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதன் அடிப்படையில் தான் இப்போ அந்த படிவத்தையும் நான் எடுத்துட்டேன், கமெண்ட்டுகளையும் நான் தூக்கிட்டேன். உங்களில் சிலருக்கு என்னுடைய மின்னஞ்சல் இருக்கலாம். அவர்கள் மட்டும் உங்களுக்கு தேவையான போது உங்களுக்கு தேவையான விதத்தில் என்னோட தொடர்பு கொள்ளலாம். இனிமேல் வேறு யாரும் என்னை தொடர்பு கொள்ள முடியாது எந்த விதத்திலையும். ஏன்னா உங்களுக்கு கற்றுக்கணும்னு ஆர்வம் இருந்ததுன்னா நீங்கள் கற்றுக்கணும், அது உங்களுடைய வேலை. என்னால் முடிஞ்சதை நான் எப்படி விளக்க முடியுமோ அந்த அளவுக்கு விளக்குவேன், அவ்வளவுதான். அதே போல் நான் வேறு காணொலியில் முன்னால் சொல்லியிருந்தபடி நான் வந்து எளிய மனிதர்களுக்கு உதவுவதற்காக தான் இந்த சேனல் நடத்துகிறேன், இந்த காணொலிகளை உருவாக்குறேன். நான் கவனித்த வரைக்கும் என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு உதவி செய்கிறோம், ஒரு வழிகாட்டுறோம் அப்படின்னா உடனே முதல்ல அதை பயன்படுத்திக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வசதி மிக்கவர்கள், சாமர்த்தியசாலிகள் தான். கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இடஒதுக்கீடு அறிமுகப்படுத்தப்பட்டது. என்ன காரணத்தினால? இது வரைக்கும் படிப்பறிவு கிடைக்காத மக்கள், வசதி வாய்ப்பற்ற மக்கள், அவர்களும் படிக்கணும், அவர்களும் வாழ்க்கையில் மேம்படணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த இடஒதுக்கீடு அறிமுகப்படுத்தப்பட்டது. அது அறிமுகப்படுத்தப்பட்டதே ஒரு 50-60 வருடங்களில் அது மெல்ல வந்து ஒரு சமூகம் வந்து ஒரு சமநிலைக்கு வந்துடும். அதன் பிறகு இடஒதுக்கீடே தேவைப்படாதுங்கிற கோணத்தில் தான் அது அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் நடந்துட்டு இருக்கிறது என்னன்னு யோசிச்சு பாருங்க. அதனால் பயன்படுபவர்கள் யார்? ஏற்கனவே அதனால் பயன்பட்டு வசதியாக இருக்கிறவங்க தான். அவங்க நல்லா சம்பாதிச்சு சமூகத்தில் பெரிய நிலையில் இருப்பாங்க. அவங்க மற்றவர்களுக்கு அந்த வசதி அந்த வாய்ப்பு வந்து போய் சேரணும்னு விரும்புவதில்லை. ஸோ தங்கள் குழந்தைகளுக்கு அதே வசதி வாய்ப்புகளை பயன்படுத்தி, தங்களுடைய சாமர்த்தியத்தை பயன்படுத்தி, ஏற்கனவே இருக்கிற செல்வாக்கை பயன்படுத்தி மேலும் மேலும் அவங்க வசதியானவங்களாக போய்கிட்டே இருக்காங்க. கீழே இருக்கிற மக்கள் இன்னும் திணறிக்கிட்டே தான் இருக்காங்க. இதே தான் ஆன்மீகத்துலேயும் நடக்குது. இப்போ ஆன்மீகம்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே சில குருக்களோ ஆன்மீக வழிகாட்டிகளோ ஞாபகத்துக்கு வரலாம். அவங்களோட இருக்கிறவங்களாம் யாருன்னு யோசிச்சு பாருங்க. எளிய மக்களாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா எளிய மக்களுக்கு இதெல்லாம் புரிந்து அவர்களுக்கு கொண்டு போய் சேருவதற்கே நீண்ட நாட்கள் ஆகும். அவர்கள் பலரும் தினசரி வாழ்க்கையை வாழ்வதற்கு சிரமப்பட்டுக்கிட்டு வாழ்க்கைனா என்னன்னு புரியாமல் திணறிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஏதாவது நேரம் கிடச்சிதுன்னா ஒரு சினிமாவை பார்த்துக்கிட்டு, ஏதாவது குடிச்சிக்கிட்டு, எதையாவது படிச்சுக்கிட்டு, எப்படியாவது கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணி கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலான்னு தான் முயற்சி செய்கிறாங்க. அவங்க யாரும் இவ்வளோ கடினமான காணொலிகளை பார்த்து சிந்திச்சு தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்வதில் இறங்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கு நாள் ஆகும் அவங்களுக்கு இதெல்லாம் அவங்கள கொண்டு போய் சேருவதற்கு. ஆனால் என்ன நடக்குதுன்னா, வசதி மிக்கவர்கள், வாய்ப்பு இருக்கிறவங்க, சாமர்த்தியம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உடனே இதை பயன்படுத்தி கொள்கிறாங்க. நான் தெளிவாகவே சொல்கிறேன், உங்கள்கிட்ட அறிவு இருக்குது, பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் நேரடியாக ஒரு உளவியல் சிகிச்சை நிபுணரை போய் சந்தித்து உங்களோட பிரச்சனைகளை பேசுங்க. ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க? ஏன்னா இந்திய மரபுங்கிறதே ஒரு போலியான மரபு. இந்திய மரபு வந்து பார்த்திங்கன்னா தனி மனிதர்களுக்கு முக்கியத்துவம் தருவது கிடையாது, குடும்பத்துக்கு முக்கியத்துவம் தருது. அது குடும்பத்தில் என்ன வேணால் பிரச்சனை இருக்கலாம், ஆனால் வெளியில் வந்து எதையுமே காமிச்சிக்க மாட்டோம். வீட்டுக்கு வீடு வாசப்படி, புருஷன்னா அப்படிதாம்மா இருப்பான், நீ தான் பொறுத்து போகணும், பெரியவங்க அப்படி தான் சொல்லுவாங்கப்பா, இப்படி தான் சொல்லி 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 நம்மளை வளர்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கோம். நாமளும் அதே தான் கேட்டு வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போது நம்மளும் வாழ்க்கையை இன்னும் நன்றாக வாழணும், வாழ்க்கையை வாழ்வது எப்படின்னு தெரியல அப்படின்னா உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்ததுன்னா அதுக்கு எவ்வளவோ வழிகாட்டிகள் இருக்காங்க. அவங்கள போய் சந்தியுங்க, அவங்கள போய் பேசுங்க. ஆனால் அவங்கள போய் பேசுவதற்கு என்ன தயக்கம்னா, அவங்ககிட்ட உண்மையை பேசணும், பணம் செலவாகும். ஒரு தெரபிஸ்ட்டை ஒரு மணி நேரம் பேசணும்னா கனடாவில் வந்து குறைந்தது $150 இந்திய பணத்தில் வந்து 15,000 ரூபாய் ஆகும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம பணம் கொடுத்து நம்ம எதுவும் செய்ய மாட்டோம் உருப்படியாக. ஏன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம மதிப்பதே கிடையாது, நம்மை நாம் மதிப்பதே கிடையாது.
எளிய மக்கள், வாழ்க்கைக்கு சிரமப்படுற மக்கள் புரிஞ்சிக்க முடியும். வசதியாக இருக்கிறவங்களுக்கு என்ன குறைச்சல்? ஒரு சினிமா படம் பார்க்க முடியுது, 2000 3000 கொடுத்து ஒரு ட்ரெஸ்ஸு வாங்க முடியுது, ஒரு சுற்றுலா செல்ல முடியுது, நல்ல விலையுயர்ந்த செல்ஃபோன் வாங்க முடியுது. இப்போ அதையெல்லாம் நம்ம செலவு பண்ண முடியும். ஆனால் நம்முடைய மனதை சரி செய்து கொள்வதற்காக, வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்வதற்கு நாம் 5 பைசா செலவு பண்ண மாட்டோம். இது என்ன வகையான மனநிலை இது? இது வந்து இந்தியாவுன்னு கிடையாது, வெளிநாட்டு வாழ் மக்களும் அப்படிதான் இருக்காங்க. நான் என்னை குணப்படுத்தி கொள்வதற்கு பல லட்சக்கணக்கான பணம் செலவு பண்ணியிருக்கேன். என்னுடைய ஒவ்வொரு ஆசிரியர்களையும் சந்திப்பதற்கு நான் பல மாதங்கள் காத்திருந்திருக்கேன். தேடி தேடி நான் பலரை சந்தித்து என்னை நான் மேம்படுத்தி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதில் நாம் கொஞ்சமாவது நம்ம வாழ்க்கைக்கு நாம் ஒரு முயற்சி கொடுத்தாதான் அது வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு ஏதாவது செஞ்சால் நம்ம வாழ்க்கை மேம்படும். எதுவுமே செய்யாமல் மந்திரத்தில் மாங்காய் விளையாது. அதனால் நான் சொல்வது என்ன அப்படின்னா, இந்த காணொலிகளை நன்றாக கேளுங்க. எவ்வளோக்கு நன்றாக புரிந்து கொள்ள முடியுமோ புரிந்து கொள்ளுங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்வது என்னென்னா, எளிய மக்களுக்காக தான் நான் இதை சொல்லித்தர்றேன். அவளுக்காக நான் எவ்வளவு எளிமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு எளிமைப்படுத்தி இன்னும் விரிவாக நிறைய காணொலிகளை உருவாக்குவேன். இன்னும் நிறைய சொல்லித்தரதுக்கு இருக்குது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நான் வெளிப்படுத்துகிறேன். அதே சமயம் நாம் எளிய மக்களுங்கிறதுக்காக அப்படியே இருந்துடக்கூடாது. ஏன்னா இன்றைக்கு டெக்னாலஜி இருக்குது, வசதி இருக்குது. நீங்களே வந்து செயற்கை நுண்ணறிவு மூலமாக, கூகுள் மூலமாக, யூடியூப் மூலமாக பலவற்றை கற்றுக்கொள்ள முடியும். நான் சொல்வதை மட்டுமே நம்பிட்டு இருக்காம நான் என்னுடைய எழுத்துக்களை வாசியுங்க. ஏன்னா நான் பேசுவது ஒரு விதத்தில் இருக்கும், எழுதுவது வேறு விதத்தில் இருக்கும். இரண்டையும் புரிந்து கொள்ள பாருங்க. இரண்டுக்கு இடையில ஏதாவது வித்தியாசம் இருக்கா, வேறுபாடு இருக்கா, என்ன ஏது யோசியுங்க. பல்வேறு கோணங்களில் அலசுங்க, ஆராயுங்கள், சிந்தியுங்கள். இதெல்லாம் வந்து நம்முடைய வாழ்க்கையை மேம்படுவதற்கு உதவும். ஒருவர் நம்புவது ரொம்ப எளிது, ஒருவர் சந்தேகப்படுவதும் ரொம்ப எளிது, இன்னொருவரை புரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டம். அதே சமயம் நாம் யாரையும் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை கிடையாது. என்னை புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கை எந்த விதத்திலையும் மேம்பட போவது கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியது உங்களை புரிஞ்சிக்கணும். நம்மை நாம் புரிந்து கொண்டோம் அப்படின்னா நாம் யாராக இருக்கோம், ஏன் இப்படி இருக்கோம், ஏன் இதை செய்யறோம், ஏன் இதை பேசுகிறோம், ஏன் இப்படி நடந்துக்கிறோம், இப்படிங்கிற புரிதல் நமக்கு இருந்தது அப்படின்னா எதை கண்டு நம்ம பயப்பட தேவை கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு நம்மளை பற்றி தெரியும்.
மற்றவர்கள் நம்மளை பற்றி என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் நாம் யார், ஏன் இப்படி இருக்கோம் அப்படிங்கிற தெளிவு நம்மளுக்கு இருந்ததுன்னா நாம் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்காது, எதை கண்டு நம்ம பயப்பட வேண்டியது இருக்காது. வாழ்க்கையை சரியாக வாழ்வதற்கான ஒரே வழிமுறை அதுதான். இப்போ இது எளிதான விஷயமா அப்படின்னா அது சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு எளிதாக இருக்கலாம், இன்னொருத்தருக்கு சிக்கலானதாக இருக்கலாம். நாம் எங்கே திணறோம், எங்கே சிரமப்படுறோம், எது புரிவதற்கு கஷ்டமாக இருக்குது, ஏன் கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் கவனிச்சோம்னா நம்ம வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மேம்பட்டுக்கிட்டே இருக்கும். நான் மீண்டும் மீண்டும் சொல்வது என்ன அப்படின்னா, வெறும் காணொலியிலே மட்டுமே கேட்காதீங்க, என்னுடைய எழுத்துக்களை வாசியுங்கள், சிந்தியுங்கள், உங்களால் முடிந்த அளவுக்கு சிந்தியுங்க. நம்ம ஒவ்வொருவரும் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தில் இருக்கோம். நம்மளுக்கு 40 வயசாக இருக்கலாம், ஆனால் நம்மளுடைய அறிவு வந்து குறைவாக இருக்கலாம், நம்முடைய அனுபவம் அதிகமாக இருக்கலாம். நம்மளுக்கு 20 வயசாக இருந்ததுன்னா நம்மளுடைய அறிவு அதிகமாக இருக்கலாம், அனுபவம் குறைவாக இருக்கலாம். நம்ம ஒவ்வொருவருமே தனித்துவமான மனிதர்கள். நம்மை போல இன்னொரு மனிதன் நமக்கு முன்னாடி பிறக்கலை, நம்மை போல வேறு யாரும் நமக்கு அப்புறம் பிறக்க போகிறது கிடையாது. நம்முடைய வாழ்க்கையை நாம தான் வாழ்ந்தாகணும். நம்முடைய வாழ்க்கையை நம்மால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். அப்போது சரியாக வாழ்க்கை வாழும் பொறுப்பு நம்ம எல்லோருக்குமே இருக்குது. அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், ஏழையாக, பணக்காரனாக, படித்தவன், படிக்காதவன், எல்லோருக்குமே நம்முடைய வாழ்க்கையை ஒழுங்காக வாழும் பொறுப்பு நமக்கு இருக்குது. அதை எப்படி வாழ்கிறோம், எப்படி செய்யணுங்கிறத நாம தான் கற்றுக்கணும். இதெல்லாமே புரிதல். அந்த புரிதல்ங்கிறது வந்து நமக்கு நிகழணும். 1 1 2 அப்படின்னா அது மனப்பாடம் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஏன் அது அந்த புரிதல் வந்து சொல்லவே முடியாது. இந்த படத்தை பார்க்குறீங்கன்னா என்ன புரியுது உங்களுக்கு? அது உங்களுக்கு மட்டுமே உரியது. அப்படின்னா வாழ்க்கையும் அந்த புரிதல்கள் வந்து நமக்கு மட்டுமே உரியது. அந்த புரிதல்கள் சரியா தவறா என்ன ஏதுன்னு நம்ம கவனிச்சதை சரி செஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்கணும். இப்போ இதை பற்றி நிறைய விரிவாக பேசலாம். இன்னும் தொடர்ந்து புதிய காணொலிகளை உருவாக்கும் எண்ணம் இருக்குது. அதே சமயம் என்னுடைய பழைய காணொலிகளையும் தொடர்ந்து வலை ஏற்றிக்கிட்டு இருக்கேன், அதையும் கேளுங்க. இப்போ முன்னை போல நான் எந்த கேள்விகளுக்கும் பதில் சொல்வது போவது கிடையாது. இனிமேல் யாரையும் என்னுடன் தொடர்பு கொள்ள அனுமதிக்கப் போவது கிடையாது. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க, அதன் அடிப்படையில் எப்படி உங்கள் வாழ்க்கையை அமைச்சிருக்கீங்கிறது உங்களுடைய பொறுப்பு. என்னுடைய வேலை இந்த காணொலிகளை உருவாக்குவது மட்டும்தான்.
அதற்கப்பால் எனக்கு எந்த திட்டமும் கிடையாது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், பலமுறை செய்தும் காட்டியிருக்கேன். இந்த காணொலியை உருவாக்குவதால் எனக்கா எந்த பயனும் கிடையாது. ஏன்னா எனக்கு என்ன தேவையோ அதை நான் அடைந்து விட்டேன். இது மற்றவர்களுக்கு உதவுங்கிற ஒரே நோக்கத்தில் இந்த காணொலியை உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதிலிருந்து என்ன கற்றுக்கிறீங்க, என்ன புரிஞ்சுக்கிறீங்கிறது நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன முக்கியத்துவம் தர்றீங்கிறத பொறுத்தது. மொத்தத்தில் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.